ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என்னுடைய பெயர் ஞானசுந்தரம். இந்த வீடியோ எதற்கு அப்படின்னா, சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் மற்றும் இரண்டாம் நிலை காவலர் கான்ஸ்டபிள் தேர்வை எப்படி முதல் முயற்சியில் வின் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. ஸோ ஆல்ரெடி புதுசாக படிக்கக்கூடிய மாணவர்கள், ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள், ரெண்டு கேட்டகரியாக நம்ம பார்க்கலாம். இந்த தேர்வு வந்து எளிமையான ஒரு தேர்வு தான், மிக மிக எளிமையான தேர்வு தான். ஆனால் படிக்காமல் பாஸ் பண்ண முடியாது. அது நல்லா மனசில் வச்சுக்கோங்க. நான் நல்லா படிப்பேன், நல்லா படிக்க மாட்டேன் அப்படிங்கிறதுலாம் ரெண்டாவது கேட்டகரி தான். இந்த தேர்வில் நீங்கள் பாஸ் பண்ணணும் அப்படின்னா முழுக்க முழுக்க அர்ப்பணிப்போட ப்ராக்டிஸ் மெத்தடு பண்ணணும். டெய்லியும் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் மினிமம் நீங்கள் டெடிக்கேட்டடாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு த்ரீ மந்த்லேருந்து ஃபோர் மந்த்துக்குள்ளே கம்ப்ளீட்டடாக அந்த வேலைக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆயிடலாம். ஒரு அப்ராக்சிமேட்டாக நான் சொல்கிறேன். ஆனால் அதே போல் ரொம்ப ஹெவியாக ஆல்ரெடி மூணு வருஷமாக படிச்சுட்டு இருக்கேன், நாலு வருஷமாக படிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கக்கூடிய மாணவர்கள் ஒன் மந்த்தில் ரிவிஷன் பண்ணிட்டு அந்த ஜாப்பை நம்ம கண்டிப்பாக நம்ம உறுதி செய்ய முடியும். ஸோ நிறைய கேட்டகரிஸில் இருக்குது. ஸோ இந்த தேர்வுக்கு எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். ஆனால் நமக்கு இன்றைக்கி போட்டித் தேர்வு அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே ஃபஸ்ட்டு நம்ம படிக்க வேண்டிய விஷயங்கள் சமச்சீர் ஸ்கூல் புத்தகம் தான். ஏன்னா நமக்கு யூனிஃபார்ம் சர்வீஸாக இருந்தாலும் சரி, அது இரண்டாம் நிலை காவலர் தேர்வாக இருந்தாலும் சரி, அல்லது டிஎன்பிஎஸ்சி தேர்வாக இருந்தாலும் சரி, பட் நம்ம படிக்க வேண்டிய சிலபஸ் எங்கே இருக்குது அப்படின்னா சமச்சீர் புத்தகத்தில் தான் இருக்குது. அப்போ எந்தெந்த சமச்சீர் புத்தகத்துக்கு நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா, நம்ம ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய அனைத்து வகையான டாபிக்ஸும் நம்ம படிச்சுட்டோம் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த வேலைக்கு நம்ம ரெடி ஆயிடலாம். இது ஒரு கேட்டகரி. ஸோ அதாவது சிக்ஸ்த்து புக் எடுத்துட்டீங்க அப்படின்னா டேர்ம் வைஸ் நீங்கள் படிக்கணும். ஸோ இருக்கிறதுலே ரொம்ப குவாலிட்டியான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் கைப்பட படித்து எடுக்கக்கூடிய நோட்ஸ் தான் ரொம்ப குவாலிட்டியான ஒரு நோட்ஸ். ஸோ மார்க்கெட்டில் அதே போல் வச்சுருக்கக்கூடிய நம்ம சாய்ராம் நோட்ஸ், நான் பெருமைக்காக சொல்லலை. ஸோ குவாலிட்டி என்னங்கிறது நீங்கள் நேரடியாக வந்து கூட தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தலாம் sixth, seventh, eighth, ninth, tenth இது எல்லாத்தையும் படிக்கணும். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் சில குறிப்பிட்ட புக்ஸை நம்ம கண்டிப்பாக படித்தாகணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எக்கனாமிக்ஸை நம்ம படித்தாகணும், இந்திய பண்பாடு நம்ம படித்தாகணும், சயின்ஸ் புக்கு நம்ம படித்தாகணும், காமர்ஸை பேசிக்காக படித்தாகணும். எக்கனாமிக்ஸை வந்து கம்ப்ளீட்டாக எக்கனாமிக்ஸில் இன்றைக்கி என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட பர்சனாலிட்டி கொடுத்துட்டு அவரோட டேட் என்ன, அவருடைய காலம் என்ன அப்படின்லாம் கேட்குறாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து பார்க்கணும். பொது தமிழ் பொது தமிழ் பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் நீங்கள் படிச்சீங்கன்னாவே எஸ்ஐ எக்ஸாமுக்கு மோர் தென் என்ன ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கேள்வி பொது தமிழில் வரும். க்ளீனாக நம்ம அட்டன் பண்ணிடலாம். சயின்ஸுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா சிக்ஸ்த்து டு டென்த்து வந்து லைன் பை லைனாக ஸ்கூல் புக்கில் நீங்கள் படிச்சிருக்கணும். ப்ளஸ் லெவன்த்து டுவெல்த்து புக்கு கம்ப்ளீட்டாக நீங்கள் படிச்சிருக்கணும். இப்போ இதில் என்ன ஒரு குழப்பம் வரும், சார் ஓல்டு புக்கும் படிக்கணும் நியூ புக்கு ரெண்டுமே படிக்கணுமா அப்படின்னு கேட்டால் உறுதியாக ரெண்டு புத்தகத்தை நீங்கள் படித்தாதான் ஒரு முழுமையான ஸ்கோர் பண்ண முடியும். ஏன்னா ஆல்ரெடி பழைய புத்தகத்தில் நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா புதிய புத்தகத்துலேருந்து நியர்லி இன்றைக்கி வந்து ஒரு டென்லேருந்து ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸ் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதுதான் ஒரு டிசைடிங் கொஷின்ஸாக இருக்கும். அதனால் புது புத்தகத்தையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் படிச்சுட்டு வாங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா சயின்ஸில் வந்து நல்ல மார்க்ஸஸ் கேட்பாங்க. எதுக்கு? சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸில் நல்ல கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ அது இல்லாமல் geography, history, constitution, general knowledge, அதாவது யூஎன் ஆர்கனைசேஷன்ஸை பற்றி கண்டிப்பாக கேள்விகள் நிறைய இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பாரதி, பாரதிதாசன், கண்ணதாசன் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸோடைய கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ், அதாவது நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் தமிழில் வந்து சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் படிச்சிருந்தா போதும். ஜாகிரபி, அதை ஜாகிரபி பொறுத்தவரை பேசிக் நாலேஜஸ் நல்லா இருந்ததுன்னா போதும், சரிங்களா? கான்ஸ்டியூஷன் வந்து நீங்கள் கான்ஸ்டியூஷன் உங்களுக்கு வந்து குடிமியல் அப்படின்னு நம்ம ஸ்கூல் புக்கு லோ லெவலில் வந்து ஸ்கூல் புக்கில் வந்து சிவிக்ஸ் அப்படின்னு படிப்போம், குடிமியல். அந்த குடிமியல் பேசிக் இன்ஃபர்மேஷன்ஸ் பார்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் நம்ம படிக்க வேண்டிய புத்தகங்கள். ஸோ இதுக்கான ஏஜ்னு ஒன்று இருக்குல்ல, ஏஜ் இந்த எந்த ஏஜ் உள்ளவங்க இதுக்கு குவாலிஃபைடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஸோ எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸாக முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் அவங்க வந்து இந்த தேர்வு எழுதலாம் எஸ்ஐ எக்ஸாமை. அதே போல் எம்பிசி பிசி போன்ற துறையை சார்ந்தவங்க அவங்க முப்பது வயசு வரைக்கும் இந்த தேர்வு எழுதலாம். வேறு என்ன அப்படி இருக்குது அப்படின்னா, இதெல்லாம் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு ஃபிசிக்கல் ஓரியன்டான எக்ஸாமினேஷன்ஸ் வரும். அதை நம்ம கிராஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஓரல் டெஸ்ட்டு வரும். ஓரல் டெஸ்ட் இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா மொத்தமாக சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ்க்கு வந்து ஒன் ஃபார்ட்டி கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு கேட்பாங்க. நூற்றி நாற்பது கேள்விகள் உங்களை கேட்பாங்க. அது ரெண்டு செக்ஷன்ஸாக இருக்கும், பார்ட் ஏ பார்ட் பி அப்படின்னு சொல்லிட்டு. பார்ட் ஏல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி கொஷின்ஸ், ஏன்னா ஒரு கொஷின்ஸுக்கு அரை மார்க்கு, டோட்டலாக நாற்பது மார்க் அது கன்வெர்ட் பண்ணுவாங்க. பார்ட் பியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி கொஷின்ஸ் கேட்பாங்க. அது ஆஃப் கொஷினுக்கு ஆஃப் மார்க் அப்படின்னா உங்களுக்கு தேர்ட்டி மார்க்ஸ் தேர்ட்டி மார்க்ஸ் அது கன்வெர்ட். டோட்டலாக பார்த்தீங்கன்னா செவன்ட்டி மார்க்ஸ் எழுதுவீங்க. Physical measurement, physical efficiency test, இதில் இந்த இதெல்லாம் தாண்டி வந்தீங்கன்னா ஃபிஃப்டீன் மார்க்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஃபிஃப்டீன் மார்க்ஸுக்கு பிறகு உங்களுக்கு சர்டிஃபிகேட்ஸ் என்னென்ன வச்சுருக்கீங்க, ஸ்போர்ட்ஸோ இல்லை அதர்வைஸ் என்சிசி என்எஸ்எஸ் போன்ற சர்டிஃபிகேட் வச்சுருந்தா அதுக்கு ஒரு அஞ்சு மார்க் உங்களுக்கு இருக்குது. ஸோ இதெல்லாம் தாண்டின பிறகு ஓவராலாக ஃபைனல் நம்ம இன்டர்வியூ செஷன் வந்து டென் மார்க்ஸ் இருக்குது. இதுக்கு வந்து நம்ம இன்க்ளூடிங் உள்ளுக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டர்வியூ வரைக்கும் உங்களை நாங்கள் ரெடி பண்ணுறதா எங்களுடைய ப்ராசஸாக இருக்கும். இந்த ஆப்ரேஷன் ஹண்ட்ரட் எஸ்ஐ ப்ரோக்ராமில் வந்து நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா ஸோ எல்லா மாணவர்களையும் நாங்கள் எடுக்க போகிறது கிடையாது. எங்களுக்கு தேவை ஒரு டிசிப்ளினாக உறுதியாக ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் படிக்கணும் சார், நான் வேலையை வாங்கணும் சார், எனக்கு எப்படியாவது இந்த வேலையை வாங்கி கொடுங்க அப்படிங்கிற மாணவர்களாக இருந்தால் மட்டும் வாங்க. மற்ற ஆல்ரெடி நான் நல்லா படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா தா தாராளமாக நீங்கள் வீட்டில் இருந்தே படிங்க. உங்களுக்கு தேவையான சப்ஸ் வர முடியலைனாலும் உங்களுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் வேணும், ஸ்டடி மெட்டீரியல் வேணும் அப்படின்னாலும் நம்ம இன்ஸ்டியூட்டை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ டெஸ்டஸ் நிறையா வச்சுட்டு இருக்கோம், அந்த டெஸ்டஸ் மெட்டீரியல் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ தேவையான அனைத்து வகையான சப்போர்ட்டும் நாங்கள் செஞ்சு கொடுப்போம். இந்த நூறு மாணவர்கள் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு பர்டிகுலராக யூனிஃபார்ம் சர்வீஸ், அதாவது எஸ்ஐ தான் டார்கெட். எங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க என் லைஃப்பை வந்து எஸ்ஐ வேலை வாங்குறதுக்காக நான் எந்த லெவலுக்கு வேணாலும் இறங்கி படிப்பேன் சார், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன் சார் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தால் நீங்கள் என்னிடம் வாங்க. ஏன்னா வயசு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்மளால் முடியுமா, நான்லாம் நல்லா படிக்க மாட்டேன் அப்படின்னு அதெல்லாம் கிடையாது. சொல்கிறத செய்யணும். சும்மா வந்த உடனே ரெண்டே நாளில் மூணே நாளில் எல்லாமே படித்து முடிச்சிட முடியாது. அதை நல்லா மனசில் வச்சுட்டு வாங்க. எதை இருந்தாலும் ஒரு ஜட்ஜ்மெண்ட், ஒரு முடிவு எடுக்கிறோம் அப்படின்னா அந்த முடிவு எடுத்த உடனே நான் கவுந்தக்கூடாது. ஸோ ஒரு பொறுமையான ஒரு ஒரு ப்ரிப்ரேஷன் அப்படிங்கிறது ஒரு ஒரு நம்பிக்கையான க்ரோத்தாக வந்துக்கிட்டே இருக்கணும். உங்களோட உழைப்பு போடணும், சரிங்களா? உங்கள் உழைப்பை போடுவதற்கு ரெடியாக இருந்தால் உங்களுக்கு இந்த வேலையை வாங்கி கொடுக்கறதுக்கு எங்களுடைய ஸ்ரீ சாய்ராம் டிஎன்பிஎஸ்சி பயிற்சி மையம், ஹார்ட் ஒர்க்கர்ஸ் அகாடமியும் உங்களுக்கு உறுதியாக உங்களுக்கு இந்த வேலையை வாங்கி தருவதற்கான மு முழுமையான வழிகாட்டுதல் நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம். இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, தமிழ்நாட்டில் எவ்வளோ இன்ஸ்டியூட், போலீஸ் இன்ஸ்டியூட் இருக்கலாம். நம்மளுடைய ஸ்ரீ சாய்ராமுக்கும் ஹார்ட் ஒர்க்கர்ஸ் இந்த ரெண்டு இணைந்து நடத்துறதுக்கான ஸ்பெஷல் ஒன்று இருக்குது. ஏன் அப்படின்னா ஹார்ட் ஒர்க்கர்ஸோட அகாடமியோட chairman doctor Akilan Ramanathan I A S officer, இந்திய ஆட்சி பணியிலிருந்து ஓய்வு பெற்ற ஒரு நபரின் கீழே நம்ம படிக்க போகிறோம் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு பெருமையான ஒரு விஷயம் கூட. உங்களுக்கு தெளிவான ஐடியா, தெளிவான ஒரு வழிகாட்டுதல், ஒரு ஃபில்ட்ரேஷன், ஒரு ஒரு கட்டுப்பாடு, இது எல்லாமே உங்களுக்கு அந்த கேம்பஸ்குள்ளே கிடைக்கும் என்பது உறுதியாக என்னால் சொல்ல முடியும். உங்களுக்கு மேலும் ஏதோ டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா என்னுடைய phone number eight seven six double zero eight three seven five seven அப்படிங்கிற ஃபோன் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்கேஸ் அதை எடுக்க முடியல அப்படின்னா என்னுடைய personal number two nine sorry nine six two nine three seven five seven three six அப்படிங்கிற ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உறுதியாக வேலைக்கு போகணும், கண்டிப்பாக வந்து சேர்றதுக்கு ரெடியாக இருக்கக்கூடிய மாணவர்கள் ஃபோன் பண்ணுங்கள். இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி உங்களுக்கு அல்ல, அதாவது எல்லா மாணவர்களுக்கும் ஒரு பேசிக் நாலேஜஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறது உண்மைதான். அதை நல்லா திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணுங்கள். அதாவது நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சி ஓடிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. இன்னொரு விஷயம், எப்போ கால்ஃபர்னு தயவுசெய்து கேட்காத. உனக்கு அந்த வேலை வேணும் அப்படின்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட எஸ்ஐ கால்ஃபர் வந்ததுன்னா அஞ்சு லட்சம் பேர் போட்டி போடுவாங்க. அந்த அஞ்சு லட்சம் பேர்த்தில் உனக்கு தேவை ஒரு போஸ்ட் தான். எத்தனை போஸ்டிங் எத்தனையோ வந்துட்டு போகுது, ஆயிரம் போஸ்டிங் வந்தாலும் சரி, ஐநூறு போஸ்டிங், அந்த ஐநூறு போஸ்ட் உனக்கு கிடைக்க போகிறது கிடையாது. ஒரு போஸ்டிங் தான் உனக்கு. அப்போ ஒரு போஸ்டிங் வந்தாலும் அந்த போஸ்டிங் நீ தான் வாங்கணும் அப்படிங்கிறத உறுதியாக நம்பிக்கையோட உழைச்சிட்டு வா. வாழ்க்கையில் நீங்கள் ஃபெயிலியர் ஆக முடியாது. All the best, thank you. March ஆறாம் தேதி, வருகின்ற மார்ச் ஆறாம் தேதி மதுராந்தகம் கேம்பஸ், அதாவது Akshaya arts and science college கேம்பஸில் வந்து கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. அங்கே வந்துட்டு டேரெக்டாக எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். அங்கே அட்மிஷன் போகல ஸ்ரீ சாய்ராம் ஞானசுந்தரம் சார் அப்படின்னு நீங்கள் அங்கே வந்து என்னை கேளுங்க. உங்களுக்கு அங்கே ஆஃபீஸில் தான் நான் இருப்பேன்.
உங்களுக்கு தேவையான எல்லா சப்போர்ட்ஸும் நான் பண்ணி கொடுப்பேன். கேம்ப் அட்டன் பண்ண அட்டன் பண்ண மாணவர்கள் இந்த வாய்ப்பை தவற விட்டுற வேண்டாம். இது போல் ஒரு பெஸ்ட்டான இன்ஸ்டியூட் தமிழ்நாட்டில் இருந்தது அப்படின்னா அங்கே போய் படிங்க. எனக்கு தெரிஞ்சு நாங்கள் கொடுக்குறது தான் பெஸ்ட் அப்படிங்கிறத நான் கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியும். ஏன்னா எங்களுடைய தலைமை, நான் யாருக்கு இந்த ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு தலைமையின் கீழ் நம்ம இந்த இன்ஸ்டியூட் செயல்பட்டு இருக்குது. அவர் தான் நம்மளுடைய chairman sir doctor Akilan Ramanathan I A S officer. So உங்களுக்கு எல்லா வகையான சப்போர்ட்ஸும் கிடைக்கும். உங்கள் வேலையானது உறுதியாக பெற முடியும். ஏன்னா பயிற்சி மட்டுமே உங்களுக்கு வெற்றி கொடுக்குமோ ஒழிய மற்றபடி எந்த ஒரு குறுக்கு வழியில் கண்டிப்பாக அந்த வேலையை வாங்க முடியாது. ஒன்லி பயிற்சி, பயிற்சி, பயிற்சி. கடைசி வரைக்கும், கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் பயிற்சி செய்கிறவங்க தான் இந்த வேலையை வாங்க முடியுமோ ஒழிய மற்ற யாராலையும் இதை வாங்க முடியாது என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் தகவலுக்கு நம்மளுடைய வெப்சைட் மற்றும் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு எல்லா தகவலும் கொடுத்துருப்பேன், பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.